இங்கே பாருங்கள், வெங்காயத்தை எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இந்த மிஷின் இருந்தால் ரொம்பவே அழகாக வந்து நம்ம அறுவடை பண்ணி க்ளீன் பண்ணிடலாங்க. சூப்பராக வந்து பண்ணுது அதோட ஒர்க்கை. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து இந்த ட்ரோனை வச்சு அழகாக ஸ்ப்ரே பண்ணுறாங்கன்னு. அழகாக வந்து ஒரு ரெண்டு டேங்க்லேயே வந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான மருந்தை அடித்து முடிச்சிடுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம எப்பயுமே வந்து ஆட்களை வந்து பயன்படுத்தி வந்து உரம் போடுவோம். இந்த மிஷினில் நீங்கள் அந்த உரத்தை கொட்டி விட்டால் போதுங்க, அழகாக அது ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டுட்டு போயிட்டே இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அழகாக வந்து ஒரு வண்டியை பயன்படுத்தி அந்த ஆப்பிளை க்ளீன் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. அழகாக அந்த வண்டியை தள்ள தள்ள இவ்வளோ இருக்க ஆப்பிள் வந்து அழகாக இந்த வண்டியிலேயே சேர்த்துட்டு போகிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா. வீடியோவில் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஒரு மேனுவலாகவே ஒரு ஆளை வச்சு அழகாக வந்து நடவு பண்ணிக்கிட்டே போகிறாங்கன்னு. இது வந்து நம்ம வந்து எளிமையான முறையில் நம்ம வந்து நடவு பண்ணிக்கிட்டே போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், கொபாட்டோ நிறுவனத்து மூலயமா வந்து நெல் நடவு மிஷினு எவ்வளோ அழகாக வந்து நடவு பண்ணிட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு ட்ரேயை வந்து அதில் வச்சுருக்காங்க பாருங்கள். அழகாக வந்து நம்ம நடவு பண்ணிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து டிராக்டரை வச்சு அழகாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிட்டுருக்காங்கன்னு. ரொம்ப வேலை வந்து வேகமாக முடியறது மட்டும் இல்லாமல் அந்த டேங்கை தூக்கிட்டு நடக்கிற அந்த சிரமமும் இல்லைங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்கன்னு. இந்த நம்ம வயல்வெளியில் வந்து காக்கா, குருவி, ஆடு, மாடு இதெல்லாம் வந்து மேயாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மாதிரி சத்தத்தை எழுப்பிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தண்ணீர் பாசனம் ஒரே சீராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மிஷின் மூலயமா பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து மண் அணைச்சிக்கிட்டே போகிறாங்கன்னு. இது வந்து ஹைட்ராலிக் மிஷினுங்க. எவ்வளோ வேகமாக தன்னோட வேலையை முடிக்கிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அழகாக வந்து அந்த புல்லை வந்து ஒரு சமமாக வந்து கட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு. இந்த ரோலர் கட்டர் மிஷின் இருந்தால் போதுங்க, அழகாக வந்து நம்ம ஈவனாக வந்து அந்த புல்லை வந்து வெட்டி எடுத்துடலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ஒரு ரொட்டவேட்டரை வச்சு மண்ணை வந்து அணைக்கிறாங்கன்னு மக்காச்சோளத்தில். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மினி வீடரை வச்சு அழகாக வந்து டபுள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒன்று வந்து இதை மண் அணைக்கவும் பயன்படுத்திக்கிறாங்க, அதே மாதிரி வந்து களைகளை எடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இதோட இங்கே பாருங்கள், வீணாக போன வாட்டர் பாட்டிலை வச்சு அழகாக வந்து ட்ரம் சீட் டெக்னிக்கை வந்து ரெடி பண்ணியிருக்காரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த என்ன ஒரு ஐடியா பாருங்கள், ஒரு பைக்கை வச்சு அதில் ஏற்கலப்பையை மாட்டிக்கிட்டு எவ்வளோ அழகாக வந்து மண் அணைக்கிறாங்கன்னு பாருங்கள். சூப்பர் ஐடியாங்க இது. இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் ஒரு மேனுவல் டிரான்ஸ்பிளான்ட்டு மிஷினை வச்சு அழகாக வந்து நட் செடியை நட்டுகிட்டே போகிறாங்கன்னு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து இந்த டிராக்டரை மாடிஃபிகேஷன் பண்ணி இந்த உரத்தை கொட்டி அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்கன்னு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டிசைனு. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து சோள விதைகளை வந்து நடவு பண்ணுறாங்கன்னு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து எளிமையான முறையில் நடவு பண்ணிட்டு போகிறாங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ட்ரம்மில் உயிர் உரத்தை கரைச்சி அழகாக வந்து தண்ணீர்லேயே போக வைக்கிறாங்க நிலத்துக்கு. எளிமையான முறையில் இந்த மாதிரி வந்து உயிர் உரத்தை கரைச்சி நம்ம வந்து நிலத்துக்கு விட
இந்த ஒரு வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் இருந்தால் போதுங்க, நம்ம ஒரு ஏக்கர் நிலத்தையும் அரை மணி நேரத்தில் வந்து தண்ணி பாய்ச்சிட முடியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இந்த வாட்டர் ஸ்ப்ரிங்க்லரில் தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு.
இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க, நம்ம ரெண்டு விதமான வேலையை செஞ்சிடலாங்க. ஒன்று வந்து இந்த மிஷினை வச்சு மண் அணைக்கவும் முடியும், அதே மாதிரி களையும் எடுக்க முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இந்த மிஷினை வச்சு க களை எடுக்கிறாங்கன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், வாய்க்காலில் ஓடுற தண்ணியை அழகாக வந்து வயலுக்கு நீர் பாய்ச்சுறாங்கன்னு. இந்த டெக்னிக் இருந்தால் போதுங்க, அழகாக நம்ம தண்ணியை ஈஸியாக வந்து வயலுக்கு நீர் பாய்ச்ச முடியும். என்ன அழகாக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம டேங்க் மருந்தை டேங்க் அடிக்கிற மாதிரியே இதிலே வந்து ஃபிட் பண்ணி அழகாக வந்து இந்த களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து சாமந்தி செடிக்கு உரம் வைக்கிறாங்கன்னு. இந்த பைப்லேயே அழகாக வந்து உரத்தை கொட்டிக்கிட்டே போகிறாங்க பாருங்கள். நல்ல டெக்னாலஜி இது.